இன்று நாம பார்க்க போறது SBI credit கார்டை ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்ணலாம்னு. இப்போ ஃபெஸ்டிவல் சீசன் நடக்குது. அந்த நேரத்துல கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி ஷாப்பிங் பண்ணினா பல இடங்கள்ல பெரிய டிஸ்கவுண்ட் கிடைக்குது. இன்னைக்கே SBI credit card எடுக்க ஒரு நல்ல சான்ஸ் கூட இருக்குது. ஏன்னா இப்ப அப்ரூவல் ரேட் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. SBI credit cards நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்குது. எஸ்பிஐல பல வகையான கார்ட்ஸ் கிடைக்கும். ஆனா அவங்களிலே சில கார்டு தான் யூஸ்ஃபுல்லான பெனிஃபிட்ஸ் கொடுக்குது. அவங்களிலே ஒரு சூப்பர் ஆப்ஷன் தான் simply click credit card. இந்த கார்டுல 10x reward points கிடைக்கும். அந்த பாயிண்ட்ஸை நீங்க கேஷா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதோட ஸ்பெஷல் திங் என்னன்னா, இந்த கார்டை லைஃப் டைம்க்கு ஃப்ரீயா ஆக்கலாம். அதுக்கான மெத்தட் அடுத்த ஸ்டெப்ஸ்ல சொல்லியிருப்பேன். முதல்ல வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அல்லது பின்னடு கமெண்ட்ல SBI official website link கொடுத்திருக்கேன். அதுல கிளிக் பண்ணினா டைரக்டா எஸ்பிஐ சைட்டுக்கு போயிடலாம். அங்க அப்ளை ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி புதிய கார்டுக்கு அப்ளை பண்ணலாம்.
அப்புறம் ஒரு பேஜ் ஓபன் ஆகும். அதுல கார்டின் பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். அதுக்கப்புறம் கார்டின் ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணணும். இந்த கார்டு மூணு பார்ட்னர்ஸ் உடன் இஷ்யூ பண்ணப்படுது: மாஸ்டர் கார்டு, எம்எக்ஸ் மற்றும் விசா. நீங்க எந்த டைப் வேணும்னு செலக்ட் பண்ணிக்கலாம். பொதுவா மாஸ்டர் கார்டு, விசா ரெண்டும் நல்லா ஒர்க் பண்ணும். சோ உங்களுக்கு வேண்டியதை செலக்ட் பண்ணி கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பர்சனல் இன்ஃபர்மேஷன் செக்ஷன் வரும். அதுல உங்க பெயர், first name, middle name, last name enter பண்ணணும். அப்புறம் உங்க மொபைல் நம்பர் என்டர் பண்ணுங்க. கண்டினியூ கிளிக் பண்ணியதும் உங்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணி கன்ஃபர்ம் பட்டனை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் சிட்டி நேம் என்டர் பண்ணணும். நீங்க ரூரல் ஏரியால இருந்தா சிஸ்டம் வில்லேஜ் நேம் ஃபெச் பண்ணாது. அதனால டிஸ்ட்ரிக்ட் நேம் அல்லது சிட்டி நேம் என்டர் பண்ணலாம். பிறகு கண்டினியூ கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஸ்டெப்ல உங்க பேன் நம்பர் என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்க date of birth, date, month, year கரெக்டா ஃபில் பண்ணி கன்ஃபர்ம் பண்ணணும். இப்போ இங்க சில மற்ற டீடைல்ஸ் ஃபில் பண்ணணும். உதாரணத்துக்கு அம்மாவின் பெயர், மதர்ஸ் நேம் மற்றும் உங்க இமெயில் ஐடி. இந்த டீடைல்ஸ் எல்லாம் என்டர் பண்ணி முடிச்சதும் கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க ஆக்குபேஷன், அதாவது பணி அல்லது வேலை வகை கேட்டு பார்க்கும். நீங்க சேலரிடா வேலை செய்யறவங்கன்னா அல்லது உங்க தனியா பிசினஸ் நடத்துறவங்கன்னா அதற்கு ஏற்ற மாதிரி சேலரிட் அல்லது செல்ஃப் எம்ப்ளாய்டு ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும். இதுல ஸ்டூடெண்ட் அல்லது ஹோம் மேக்கர், அதாவது வீட்டிலேயே இருப்பவங்க ஆப்ஷன் டைரக்டா கிடையாது. அப்போ அந்த சுச்சுவேஷன்ல நீங்க செல்ஃப் எம்ப்ளாய்டு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்படி செலக்ட் பண்ணினா உங்க கம்பெனி ரிலேட்டட் டீடைல்ஸ் ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. ஆனா நீங்க ஒரு ஆர்கனைசேஷன்ல வேலை செய்யறவங்கன்னா அப்போ உங்க கம்பெனி நேம் மற்றும் டெசிக்னேஷன் என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த செக்ஷன்ல உங்க ஆபீஸ் அட்ரஸ், அதாவது ஒர்க் பிளேஸ் அட்ரஸ் ஃபில் பண்ணணும். ஏன்னா கம்பெனி டீடைல்ஸ் நீங்க முன்னாடியே ஃபில் பண்ணிருப்பீங்க. இது உங்க கேஸுக்கு பொருந்தலனா அந்த செக்ஷன் ஷோ ஆகாது. இப்போ கேஒய்சி, அதாவது நோ your customer process complete பண்ண சொல்லும். இதுக்கான இரண்டு மெத்தட்ஸ் இருக்கும். ஒன்று, ஆதார் ஓடிபி ஆத்தென்டிகேஷன். இந்த ஆப்ஷன்ல உங்க ஆதார் நம்பர் யூஸ் பண்ணி ஆத்தென்டிகேஷன் பண்ணணும். அப்புறம் வீடியோ கேஒய்சி நடக்கும். இது ஃபுல் ஆன்லைன்ல நடக்கும் ப்ராசஸ். ஆனா கவனிக்கணும், வீடியோ கேஒய்சி காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை மட்டும்தான் செய்ய முடியும். அதோட பேன் கார்டு ஹார்ட் காப்பி உங்க கையில இருக்கணும். ரெண்டாவது ஆப்ஷன் டிஜி லாக்கர். இந்த ஆப்ஷன்ல உங்க பேங்க் அக்கவுண்ட் யூஸ் பண்ணி ₹1 கிரெடிட் மற்றும் ₹1 டெபிட் ஆகி ஆன்லைன் ஆத்தென்டிகேஷன் நடக்கும். இது ஈஸியாவும் ஃபாஸ்டாவும் இருக்கும். அதனால பல பேர் இதையே தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
ரெண்டு ஆப்ஷன்ல எந்ததையும் நீங்க விருப்பப்படி செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணியதும் கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் டிஜிலாக்கர் இன்ஸ்டன்ட் KYC click பண்ணினா டிஜிலாக்கர் பேஜ் ஓபன் ஆகும். அங்க உங்க ஆதார் நம்பர் என்டர் பண்ணணும். அப்புறம் காட்டுற கேப்சா கோடையும் சரியாக ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்கிரீன்ல ஒரு கோட் வரும், கேப்சா மாதிரி. அதே போல என்டர் பண்ணி நெக்ஸ்ட் டேபை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறமா உங்க ஆதார் கார்டுக்கு லிங்க் பண்ணிருக்கும் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும் வெரிஃபிகேஷனுக்காக. அந்த ஓடிபியை இங்க என்டர் பண்ணி கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு 6 டிஜிட் செக்யூரிட்டி பின் செட் பண்ண சொல்லும். நீங்க முன்னாடி டிஜிலாக்கர் ஆப் யூஸ் பண்ணியதே இல்லனா இப்போ ஒரு நியூ பின் செட் பண்ண ஆப்ஷன் வரும்.
பின் மறந்துட்டீங்கன்னா ஃபர்காட் பின் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி புதிய பின் செட் பண்ணலாம். அதுக்காக உங்க டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணணும். பின் என்டர் பண்ணியதும் கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சில டாக்குமெண்ட் ஷேர் பண்ண பெர்மிஷன் கேட்கும். ஆதார் கார்டு டீடைல்ஸ் ஷேர் பண்ணணும், பேன் கார்டு டீடைல்ஸ் ஷேர் பண்ணணும். அதுக்கப்புறம் பர்பஸ் செக்ஷன்ல KYC select பண்ணி அலோவ் பட்டனை கிளிக் பண்ணணும். இதுக்கப்புறம் உங்க டாக்குமெண்ட்ஸ் டிஜிலாக்கர் மூலியமா டிஜிட்டலா ஷேர் ஆகிடும். டாக்குமெண்ட் ஷேர் ஆனதும் சிஸ்டம் உங்க ஆதார்ல உள்ள அட்ரஸை ஆட்டோமேட்டிக்கா ஃபெச் பண்ணி ஸ்கிரீன்ல காட்டும். அதுதான் உங்க ஆதார் கார்டுல இருக்கும் பெர்மனன்ட் அட்ரஸ். இப்போ சிஸ்டம் கேட்கும், இதுதான் உங்க கரண்ட் அட்ரஸா இல்ல வேற இடத்துல ஸ்டே பண்றீங்களா? நீங்க வேலை காரணத்தால வேற சிட்டி அல்லது லொகேஷன்ல இருக்கீங்கன்னா அந்த அட்ரஸை கம்யூனிகேஷன் அட்ரஸா மென்ஷன் பண்ணலாம். ஆனா உங்க ஆதார் அட்ரஸ் சரியா இருக்கா, அதே இடத்துல நீங்க இருப்பீங்கன்னா அதை கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஆனா அந்த ஆதார் அட்ரஸ் சர்வீசபிள் ஏரியால இல்லனா வேற ஒரு ஆல்டர்னேட் அட்ரஸ், உங்க குடும்பத்தினர் அல்லது உறவினர் அட்ரஸ் மாதிரி சேர்க்கலாம். அந்த அட்ரஸ்ல தான் கார்டு வந்துச்சு. எல்லா டீடைல்ஸையும் சரியா ஃபில் பண்ணியதும் கண்டினியூ அண்ட் கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அங்க உங்க எலிஜிபிலிட்டி செக் பண்ணும். நீங்க இந்த கார்டுக்கு எலிஜிபிளா இருக்கீங்கன்னா அதுக்கு அர்த்தம் உங்க அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆகும். இப்போ கார்டு வாங்கணும்னா KYC process complete பண்ணணும். அது இன்னும் பெண்டிங்ல இருந்தா கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்கிரீன்ல ஆன்லைன் KYC செய்யும் ஆப்ஷன் வரும். அங்கே கிளிக் now பட்டனை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் போட்டோ கேப்சர் பண்ண சொல்லும். அந்த போட்டோ பாஸ்போர்ட் சைஸ் மாதிரி இருக்கணும். இரு காதும் தெளிவா கிளியரா தெரிஞ்சா போதும். போட்டோ நல்லா கிளியரா கிளிக் பண்ணணும்.
போட்டோ கேப்சர் ஆனதும் பேங்க் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் ஆரம்பமாகும். இந்த ப்ராசஸ்ல SBI உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கு ₹1 கிரெடிட் அல்லது டெபிட் பண்ணும். இதுல அக்கவுண்ட் வேலிடா இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணணும். அடுத்த ஸ்டெப்ல ₹1 டெபாசிட் பண்ண உங்க பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸ் கேட்கும். டீடைல்ஸ் சரியா ஃபில் பண்ணி கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்கிரீன்ல ₹1 டெபாசிட் சக்சஸ்ஃபுல்னு மெசேஜ் வரும். அதாவது உங்க பேங்க் அக்கவுண்ட் வெரிஃபை ஆகிட்டது. இப்போ அடுத்த ஸ்டெப் ₹1 பேமெண்ட் டெபிட் பண்ணணும். கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இப்போ 1 ருபி பே பண்ண இரண்டு ஆப்ஷன் வரும், நெட் பேங்கிங் அண்ட் யூபிஐ. இப்போல்ல நாளை யூபிஐ மூலமா பே பண்றது ரொம்ப ஈஸி. அதனால இங்க யூபிஐ ஆப்ஷன் செலக்ட் பண்ணலாம். பேமெண்ட் பண்ண சிஸ்டம் உங்க வர்ச்சுவல் பேமெண்ட் அட்ரஸ், அதாவது யூபிஐ ஐடி கேட்கும். சிம்பிளா சொன்னா நீங்க யூஸ் பண்ற mobile app, PhonePe, Google Pay, Paytm மாதிரி இருக்கிற உங்க யூபிஐ ஐடியை இங்க என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க யூஸ் பண்ற யூபிஐ ஆப்ல ஒரு பாப்அப் நோட்டிஃபிகேஷன் வரும். அங்க 1 ருபி பேமெண்ட் காண்பிக்கும். இது முன்னாடி எஸ்பிஐ உங்க அக்கவுண்ட்ல டெபாசிட் பண்ணியது தான். அப்போ பே now click பண்ணி உங்க யூபிஐ பின் என்டர் பண்ணணும். அப்போ பேமெண்ட் சக்சஸ்ஃபுல்லி கம்ப்ளீட் ஆகிடும். இப்படி 1 ருபி பேமெண்ட் சக்சஸ்ஃபுல்னு ஸ்கிரீன்ல மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் பேஜ் ஆட்டோவா ரீடைரக்ட் ஆகி SBI simply click credit கார்டோட ப்ரிவியூ காட்டும். அங்க நீங்க பார்க்கலாம் உங்க அப்ளிகேஷன் சக்சஸ்ஃபுல்லி சப்மிட் ஆனதுன்னு. அதே சமயம் கார்டுக்கு எவ்வளவு கிரெடிட் லிமிட் கொடுத்திருக்காங்க, என்னென்ன சார்ஜஸ் இருக்கும் என்ற டீடைல்ஸும் வரும். முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கார்டுக்கு 499 plus GST joining charge இருக்கு. அதே அமௌண்ட் ரீனியூவல் ஃபீயாகவும் வரும்.
ஆனா நீங்க ஒரு ஃபிக்ஸ்ட் அமௌண்ட் வரை ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சார்ஜஸ் வேவ் ஆஃப் ஆகிடும். அதாவது சார்ஜ் கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் அக்ரி பட்டனா கிளிக் பண்ணி சப்மிட் கிளிக் பண்ணணும், கார்டு அப்ளை பண்ண ஃபைனல் செய்ய. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். சில செகண்ட்ஸ்லயே ஸ்கிரீன்ல கங்க்ராச்சுலேஷன்ஸ்னு மெசேஜ் வரும். அதாவது எஸ்பிஐ உங்க வர்ச்சுவல் கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்ணிடுச்சு. இந்த வர்ச்சுவல் கிரெடிட் கார்டு உடனே ஆன்லைன் யூஸ் பண்ணலாம். பிசிக்கல் கார்டு மட்டும் 5 முதல் 7 ஒர்க்கிங் டேஸ்க்குள்ள உங்க வீட்டுக்கு போஸ்ட் மூலமா வரும். நீங்க ரூரல் ஏரியால இருந்தா இன்னும் 2 to 4 days கூட ஆகலாம் டெலிவரிக்கு. அப்படின்னா பாருங்க, இப்படிதான் எஸ்பிஐ கிரெடிட் கார்டுக்கு நீங்க ஆன்லைன்ல வீட்ல இருந்து தான் அப்ளை பண்ணலாம். முதல் தடவையா கார்டு வாங்குறீங்கன்னா அதை ஆக்டிவேட் பண்ண த்ரீ வேஸ் இருக்கு. எஸ்எம்எஸ் அனுப்பி, கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி, அல்லது எஸ்பிஐ ஒஃபிஷியல் வெப்சைட்ல போய். உங்களுக்கு எது ஈஸியா இருக்குன்னு தோணுதோ அந்த வழியில் கார்டை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கார்டை யூஸ் பண்ணி shopping, online transaction, bill payment எல்லாம் செய்யலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. உங்க ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியம். அப்புறம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்க ஆதரவு தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷன். நாம மறுபடியும் ஒரு புதிய சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் எல்லோரும் பத்திரமா சந்தோஷமா இருங்க. Good bye and Jai Hind.